இன்னைக்கு என்ன ரெசிபிஸ் பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? இன்னைக்கு கோகனட் மில்க் புலாவ் ரைஸ் தான் பண்ண போகிறோம். இது ஆஸ் யூஷுவல் நம்ம பிரியாணி பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். என்ன ஒன்று, நம்ம மிளகாத்தூள்லாம் போட தேவையில்ல. அதுக்கு பதிலாக நம்ம க்ரீன் சில்லி போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ் போட்டு, வெங்காயம் போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு, தக்காளி போட்டு, அப்புறம் கோகனட் மில்க் எடுத்துக்கலாம். கோகனட் ஒன் கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் கோகனட் மில்க் எடுத்துக்கலாம். நான் டூ கப் ரைஸ் போட்டிருக்கேன். அதேமாரி த்ரீ கப் வந்து கோகனட் மில்க் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கேரட் இருந்தால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுவே ஸ்கூல் டேஸ் இருந்தால் நம்ம சமையல் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா பாத்திரம் கழுவுற வேலை இல்லை. நம்ம காலைல கழுவுனா அதோட நம்ம ஈவினிங் தான் கழுவுவோம், இல்லைன்னா நைட்டு கழுவுவோம். இதுவே நம்ம சாட்டர்டே சண்டேவே இருந்தால் மூணு வேளையும் பாத்திரம் சேரும். அது எப்படி செய்யறதுனே தெரியாது. மட்டும் தான் அப்படி இருக்கா, இல்லை எல்லாருக்குமே அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே கோகனட் மில்க் புலாவுக்கு சைட் டிஷ் வந்து நான் முட்டை தான் வச்சிருக்கேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம சிக்கன் கிரேவி கூட வச்சுக்கலாம். ஏன்னா நான் கிட்ஸுக்கு செய்யறதுனால நான் முட்டை மட்டும் வச்சுட்டு சிம்பிளாக முடிச்சுட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.